மூச்சே நின்றும் போல இருக்கு அப்புறம் எப்படிடா எங்க அப்பா கிட்ட வந்து என்ன பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணி குடும்ப நடத்தி குழந்தை பெத்து நினைச்சாவே தலை சுத்துது செல்வி ஐயோ ஐயோ குப்ரர் செல்வி ஐயோ ஏய் இரு இரு என்ன என்னதன கூப்டாரு நானே நிக்கற நீ அப்பா அப்பதற ஹ்ம் சரி நான் கிளம்பற நீ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வா சரியா அதெல்லாம் வேலைக்காகாத மாப்ள

வேணா ஐயோ அப்படிலாம் இல்லைங்க உண்மையாக நீ வேற ஊர்லேருந்து உறவு முறையெல்லாம் வந்துருக்காங்க திருமூர்த்தி மலை வரைக்கும் போய் வரணும் சொன்னா வரணும்ண்ணா எங்கே போறது உடனே போனோம்னா நான் வேணா ஓட்டுறேங்க ம் அதெல்லாம் சரிப்பட்டு வர இல்லையா அடா நல்லா ஓட்டுவாங்க பயப்படாதீங்க இனி பல்ல இடத்துல சொல்லி டாக்ஸி வர்றதுக்குள்ள கோயிலே மூடிடுவாங்க லைசன்ஸ் வச்சிருக்கேன் அதற்து ஆறு வருஷம் ஆச்சுங்க நல்லா ஓட்டுவேல அட பாருங்கள். பாருங்க சும்மா ஓட்டோ

அம்மா நீ எதுக்கு லீவ் போட சொன்னே? தே ஆமா எல்லா வேலையும் தான் கட்டுவாங்க. வடப்பாவே போ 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 போய் குடி வா ஹலோ சாரி மச்சான் நான் லுக்கு? இல்ல

இதுக்கெல்லாம் மண்டபம் எல்லாம் இருக்க முடியுமா உம் கல் முழுமா இருக்கேன் பார்த்தேன் நீ சொன்னா செல்வி நாரெடி ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க முதல்ல ரெண்டு நாள்ல ஊரே அழிய போகுது வந்து இங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்குன்னு சொல்ல다 வந்தா அதுவா அதுக்கு மட்டும் ரொம்ப ஆர்வமா வந்தா கல்யாணனா மட்டும் ஏதோ சொங்கி மாதிரி பேசுற அதெல்லாம் onun இல்லையே இதுக்கும் ஆர்வமா தான் இருக்கேன் ஒழுங்கு மரியாதை வந்து பொண்ணு கேளு இல்லைன்னா நடக்கிறதே வேற கல்லை وړத்துக்கு முன்னால உன் தாளை என் கழுத்துல இருக்கணும்னு ஆசை பண்ற டென்ஷன் ஆகாத செல்வி வரமாட்டான் வரமாட்டான் கண்டிப்பா வரமாட்டான் வருவான் கண்டிப்பா வந்து உங்க அப்பா கிட்ட அவன் பொண்ணு கேப்பான்னு செல்வி வருவான் என்ற இல்ல பண்ணி எடுத்து வெளிய வைக்கட்டுமா ஐயா வண்டி சாவிங்க காரல தான் இருக்கு ஓ சரிங்க உங்க பொண்ணுத்தொத்த மனசார கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறோம் அதுக்கு உங்க சம்மதம் தேவைக்கார உனக்கு இந்த காதல் கர்மாந்திரத்தை வச்சுட்டு தெரியாத ஏ வீட்டுக்குள்ள என்ன நடக்குறாரு நீங்க யோஸ்ட் பர்கன் இன்ன ரெண்டு நாள் இந்த ஊரை அழிச்சிடுச்சா பைசுக்கு வந்து பண கள்ளரிபடி வேகமா போயிட்டாரு네 உங்களுக்கு தப்பா பேசுவாங்க இப்படி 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 ஊர் மேல எழுகுற கள்ள ஏன் மேல மட்டும் தான் எழுகுமா இங்க பாரு செத்த இல்லர்ந்த சாவோ ஒளத்து வச்சு காவறு கூடு உள்ள ஏ கொடி அய்யா உள்ள கொள்ளச்சினுக்கு சங்கமுத்திரியோடு சித்தப்பா வந்திருக்காரு வரேன்னு சொல்லியா சரி ஏய் ஒருத்தர் விரும்பாங்களா சந்தோஷமா இருக்கட்டும் அதான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் முடிவு பண்ணிட்டேன் வெயிட் பண்ணிட்டு